இந்திய உச்ச நீதிமன்றத்தின் ஐம்பத்தி இரண்டாவது தலைமை நீதிபதியாக பூஷன் ஆர் கவாய் பதவியேற்றுக் கொண்டுள்ளார். இவர் இந்த பதவியை ஏற்கும் முதல் பௌத்த சமயத்தவரும் இரண்டாவது தலித் இனத்தவருமாவார். மகாராஷ்டிராவில் உள்ள அமராவதியில் பிறந்த கவாய் வலுவான பொதுச்சேவை பின்னணி கொண்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவரது தந்தை மறைந்த ஆர் எஸ் கவாய் பீகார், கேரளா ஆகிய மாநிலங்களின் ஆளுநராக பணியாற்றியவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு சட்டப்பணியை தொடங்கிய நீதிபதி கவாய் அரசியலமைப்பு, நிர்வாக சட்டங்களில் தனி கவனம் செலுத்தினார். மும்பை உயர் நீதிமன்றத்தில் கூடுதல் அரசு வழக்கறிஞராக நியமிக்கப்பட்ட இவர் பின்னர் ஈராயிரமாம் ஆண்டில் அரசு வழக்கறிஞராக பதவி உயர்வு பெற்றார். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆவதற்கு முன்பு பல்வேறு முக்கியமான வழக்குகளில் தீர்ப்பு வழங்கியுள்ளார் திரு கவாய். அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னூற்று எழுபதாம் பிரிவை மத்திய அரசு ரத்து செய்ததற்கு எதிராக தொடுக்கப்பட்ட வழக்கை விசாரித்து தீர்ப்பளித்த அமர்வில் நீதிபதி பூஷன் கவாயும் இடம்பெற்றிருந்தார். மேலும் காலஞ்சென்ற முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி வழக்கில் ஆறு பேரை விடுவிப்பது தொடர்பான விசாரணை அமர்விலும் இவர் இடம்பெற்றிருந்தார். இது போன்ற செய்திகளுக்காக தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக கி ஜனார்த்தனன்.